ஆண்டவர் உங்களுக்கு மன நிறைவை அளிப்பாராக தந்தை மகன் தூய ஆவியின் பெயராலே ஆமேன் உங்கள் இதயத்தில் இருத்தி தியானிக்க உங்களுக்கான இன்றைய வசனம் ரெண்டு அதிகாரம் ஒன்பது இறை வசனம் ஒன்பது ஒருவர் ஏழைகளுக்கு வாரி வாரி வழங்கும் போது அவரது நீதி என்றென்றும் நிலைத்திருக்கும் ஜபம் கருணையின் இருப்பிடமாகிய இறைவா மீண்டும் ஒரு புதிய நாளை நாங்கள் காண நீர் இருக்கின்றீர் அதற்காக உமக்கு நன்றி கூறுகின்றோம் அன்பு நேசரே நாங்கள் என்றும் ஏழ்மையில் தவிக்கும் எங்கள் சகோதர சகோதரிகளுக்கு உதவ எங்களுக்கு நல்ல உள்ளத்தை தாரும் நாங்கள் ஏழைகளுக்கு வாரி வாரி வழங்கும் போது எங்கள் நீதி என்றென்றும் நிலைக்கும் என்பதை நாங்கள் உணர வேண்டும் நாங்கள் செய்யும் தர்மமே எங்களை பல கண்ணிகளிலிருந்து காக்கும் கேடயமாக மாறும் என்னும் தெளிந்த சிந்தையோடு நாங்கள் வாழ்ந்து செயல்பட எங்களுக்கு உன் அருளை தாரும் ஆமீன்